கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரியே சூப்பராக கட்டியிருக்காங்க வீடு. இந்த வீடு எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா திருப்பூர் பல்லடம் ரோடு கணபதிபாளையம் பேங்க் ஸ்டாப் பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. லேண்டோட அளவு 20க்கு 63ங்க, 3 சென்ட்டுங்க. நல்ல பெரிய போட்டிக்காவாக இருக்குது. உங்களுக்கு படிக்கட்டு கீழே இந்தியன் டைப்பில் டாய்லெட் வந்துடுதுங்க. ஒரு இனோவா காரே இன்னும் படிக்கல, அத்தா பெருசாக போட்டிக்காவுங்க. வெண்டிலேஷனுக்கு சைடில் வந்து உங்களுக்கு காத்தாட்ட வசதி விட்டுருக்காங்க. ஹால் பார்த்தீங்கன்னா 16க்கு 16 சைஸில் பெரிய ஹாலுங்க. கிச்சனும் டைனிங் ஹால் சேர்ந்து வருதுங்க. நல்லா எல் டைப்பில் கிரானைட் போட்டு நல்லா பக்காவாக ஃபினிஷிங் பண்ணி ரெடியாக இருக்குங்க. செங்கல்ல கட்டின பில்டிங்கை டிடி செப்பு பிளானை போட்டு இருக்குங்க. உங்களுக்கு பூஜா ரூம் தனியாகவே வந்துடுதுங்க. இந்த வீட்டுக்கு ஓனர் கேட்குற விலை வந்துங்க 52 லட்ச ரூபா தாங்க. அதுவும் பேசிக்கலாங்க. 8க்கு 16 சைஸு பெட்ரூமுக்கு அதில் வந்து உங்களுக்கு அட்டாச் வந்துடுதுங்க. இன்னொரு பெட்ரூமே 8க்கு 16 தாங்க, அது அட்டாச் கிடையாதுங்க. இந்த வீட்டுக்கு ஓனர் கேட்க விலை 52 லட்ச ரூபாங்க. செங்கல் பில்டிங்கு, டிடி செப்பு பிளானை போட்டு ரெண்டுமே இருக்குங்க. மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீன் இந்த நம்பரை கூப்பிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் அண்ட பட்டனை தட்டி வச்சுங்க. அப்போ தான் டெய்லி வீடியோ பார்க்க முடியும். நன்றி, வணக்கங்க.